நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது கார்த்திக் இவ்வளோ நாளா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவரோட மனசையும், அவரோட ஒரு கெட்ட எண்ணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி, அவர வந்து பார்த்தீங்கன்னா நல்லவரா மாத்துனது மட்டும் இல்லாம, நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாரி இருக்கிற ஒரு சிச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்ரா அப்படின்னு பார்த்தா, தன்னோட பழைய மாமனார், அதாவது அஞ்சலியோட அப்பா மாசிலாமணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாரி தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ பத்தி நீ எந்த ஒரு ஒரீடும் பண்ணிக்காதப்பா. அது மட்டும் இல்லாம எல்லாருமே அந்த வீட்ல இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்க தான். என் தங்கச்சி பொண்ணு இலக்கியாவும் ரொம்ப நல்லவ தான். அது மட்டும் இல்லாம அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே நல்லாவே தெரியும். அதுக்காக தான் இலக்கியா இருந்துட்டு மறுபடியும் அஞ்சலிய கார்த்திக் அதாவது உன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாரி நினைக்கும்போது, நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சேன். அது மட்டும் இல்லாம அஞ்சலி உனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்துச்சு. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட கதையையே முடிச்சுட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயத்த நம்ம மாசிலாமணி சொல்ல போறாரு. இது உண்மையிலேயே நம்ம கார்த்திக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். என்னதான் இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிடிக்கல அப்படின்னாலுமே கூட அஞ்சலியை இதுக்கு முன்னாடி லவ் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலையும் அஞ்சலி இந்த உலகத்தை விட்டு போனதுனால நம்ம கார்த்திக் கண் கலங்குறாரு. இது உண்மையிலேயே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா கீழே லைக் பண்ணிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம், இலக்கியா, கார்த்திக் 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழாவுக்காக வந்து போயிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பிச்சு அந்த ஒரு ட்ரஸ்ட்டை ஓப்பன் பண்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சமயத்துல தான் நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒரு புது பொண்ணை பார்க்குறாரு. அவங்கள பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் பிடிச்சிக்குது. அதாவது 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி 2 பேரும் கோஆர்டினேட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட மனசுக்குள்ள இருந்துட்டு இருந்துச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்துல நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவங்க மாமனார் மாசிலாமணி ஃபோன் பண்றாரு. என்னடா இது இவர் ஃபோன் பண்றாரு, இப்போ நம்ம என்னதான் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு கடைசியில ஃபோனை அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ள இனிமே நீ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு கவலையும் பட வேணாம், நீங்க அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கலாம், நீங்க மட்டும் இல்லை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம், இனிமே அஞ்சலியால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையுமே வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னடா இது ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கிருக்குவாங்களோ, அதாவது அஞ்சலியோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாதான். அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன சொல்றாரு, நீ வந்து இப்போ என்ன நினைச்சல, அதாவது அஞ்சலி வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க எவ்வளோ வெறியோட இருந்திருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் மாப்ள. ஏன்னா அஞ்சலி பொய் சொன்னது சின்ன விஷயத்துக்காக மட்டும் கிடையாது, அவ செஞ்சுட்டு இருக்க ஒவ்வொரு விஷயமும் சின்ன விஷயமும் கிடையாது. அவளும் அப்ப திருந்துருவா இப்ப திருந்துருவான்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ நாள் வந்து இப்போ என்ன எதிர்பார்த்து நின்றுட்டேன். ஆனா இந்த இடத்துல இத்தனை நாளா வந்து இப்போ என்ன அவ திருந்தாம இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதனால வந்து இப்போ என்ன நான் வேற வழியே இல்லாம என் பொண்ணு அஞ்சலியை வந்து இப்போ என்ன நானே என் கையால கொன்னுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து கதறி அழுதுட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிய தீர்த்து கட்டுறது ஒரு வகையில கெட்ட விஷயமா இருந்தாலுமே கூட, இவ இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்த பிரச்சனைகள் தான் வரும். அதனால தீர்த்து கட்டுறதே மேலுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா, கீழ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.